It is a well planned execution sir. ஏன்னா அந்த இடத்துல போலீஸுக்கான அதாவது தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த இடத்த வந்து போலீஸ் வந்து விட்டுருக்காங்க. இதில் குறிப்பாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, அது கோயம்புத்தூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி பக்கத்துலேயும் ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி பக்கத்தில் நடந்திருக்கு. இப்போ அங்கே படிக்க போகிற பெண்களுக்கு இது எவ்வளோ பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும், இது எவ்வளோ பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தும், ஒரு பெரிய த்ரெட்னிங் ஃபேக்டரில் இது. போலீஸ் 12 மணிக்குள்ள வந்திருக்கிறாங்க, அப்போ கூட கண்டுபிடிக்க முடியல. இதில் இருக்கிற எல்லாருமே இந்த அஃபண்டர்ஸ் எல்லாருமே வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ். ஏற்கனவே அஃபென்ஸ்லாம் பண்ணி உள்ளே போய் கேஸுகளை வாங்கிட்டு மறுபடியும் வெளியில் வந்து இவ்வளவு தைரியமாக இன்னொரு கோயம்புத்தூருடைய ஒரு முக்கியமான இடத்துல இப்படி ஒரு சம்பவத்தை அரங்கேற்றன்ற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் எங்கிருந்து வருது அப்படின்லாம் பார்த்தா இதுதான் அந்த ஆட்சியினுடைய நிலைமை. ஓடுற ட்ரெயினில் கீழே தள்ளி விடுறான் சார். இத்தனைக்கும் அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட நிறைமாத கர்ப்பிணி.
கர்ப்பிணியா?
ஆமாம், கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. அந்த பெண்ணை வந்து ஓடுற ட்ரெயின்லேருந்து கீழே தள்ளி விடுறான். இவனும் பார்த்தீங்கன்னா ஹேபிச்சுவல் அஃபண்டர் தான். இவனும் பார்த்தீங்கன்னா பெயிலில் தான் சுற்றிட்டு இருக்கான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ரேப் கேஸு, ஒரு அட்டம் மர்டரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ராபரி, எல்லாத்துலையும் இவனும் இருக்கான். கிரேட் 1 கிரேட் 2 கான்ஸ்டபிள்ஸ் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. அவங்களாம் உடனே சஸ்பெண்ட் பண்ணி ஒரு 2 நாள் கழிச்சு டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இது யாரு? சரி, அஃபண்டர்ஸ் தான் அஃபண்டர்ஸ். போலீஸ் எங்கிருந்து இதுக்குள்ள வந்தாங்க? அதாவது SC ST பிரிவில் உள்ள அதில் உள்ள ரேப் விக்டிம்ஸ் பார்த்தீங்கன்னா 148, அதில் 118 பேர் வந்து மைனர்ஸ்.
ம். மைனஸ்.
ஸ்கூல் காலேஜுக்கு வெளியில் கஞ்சா வித்த கேஸே எனக்கு தெரிய ஒரு 5-6 கேஸ் நம்ம பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். அந்த வேலைப்பாடு இது எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு மக்களையோ அப்படின்னா குறிப்பாக பெண்களையோ காப்பாற்றுறதுல இந்த அரசு செலவிடுதானா செலவிடலை. அதை நோக்கி இன்வெஸ்டிகேஷன் போகணுமா இல்லையா? அப்போ போக தயார் இல்லை. அப்போ போக தயார் இல்லை அப்படின்னா ஒன்று அது திமுகவை சார்ந்தவராக இருக்கணும். திமுகவை சார்ந்த நபரோ செல்வாக்கு மிகுந்த நபரோ அவருக்கு தான் ப்ரொடெக்ஷன் அப்படின்னா இங்கே சாமானிய மக்களுக்கு என்ன ப்ரொடெக்ஷன் ஒரு கேள்வி வருது இல்லை. ஓவராலாக சார் பெண்கள் வாழ்வதற்கான ஒரு நிலமாக தமிழ்நாடு இன்றைய நிலைமையில் இல்லை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தொடர்ந்து நம்ம தமிழகத்தில் அரங்கேறிட்டு இருக்கிற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் இப்போ கிட்டத்தட்ட அண்ணா யூனிவர்சிட்டி கேஸுக்கு அப்புறமா நிறைய கேஸுகள் நம்ம நடுவில் பார்த்துருப்போம். பட் தமிழகத்தையே உலுக்கிட்டு இருக்கிற இன்னொரு ஒரு கேஸாக இந்த கோவை மாவட்டத்தில் அது காவல் இது ஏர்போர்ட்டுக்கு பின்னாடியே அரங்கேறின இந்த கொடூர சம்பவம் வந்து அரங்கேறி இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட பார்வை, எங்கே நம்ம தமிழக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்ட்டு பொதுமக்கள் எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி.
கண்டிப்பாக சார், அது ரொம்ப வருஷமாகவே கேட்டுட்டு தான் இருக்காங்க. இதற்கு பதில் தான் இல்லை, பதில் கிடைக்காது. திமுக அரசாங்கத்தில் எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா இது போன்ற வன்கொடுமைகள் வந்து அதாவது ஒரு நாளை கடப்பதற்கே வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும் சார். இது வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்ததுன்றது ஒரு சம்பவம் ஆஃப்கோர்ஸ். இதில் குறிப்பாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அது கோயம்புத்தூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி பக்கத்துலேயும் ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி பக்கத்தில் நடந்திருக்கு.
ம்.
அப்போ பெண்கள் எவ்வளவு பேர் அந்த காலேஜில் படிப்பாங்க, படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி நடந்தது இது வாடிக்கையாக நடந்தால் என்ன ஆகும்?
இப்போ அங்கே போகிற படிக்க போகிற பெண்களுக்கு இது எவ்வளோ பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும், இது எவ்வளோ பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தும், ஒரு பெரிய த்ரெட்னிங் ஃபேக்டரில் இது. ஸோ அதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியது சார். அதாவது 11 மணிக்கு ஏறக்குறைய அந்த பிருந்தாவன் நகர்ன்ற அந்த ஏரியா, அந்த SICH காலனின்ற அந்த ஏரியாவில் அது பின்னாடி கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரி ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி அந்த இடம் வருது.
ம்.
அது அங்கே பிளாட்ஸ்லாம் போட்டிருக்காங்க போல இருக்கு. அந்த ஒரு இடத்துல வந்து காருக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த பெண்ணும் அந்த பெண்ணுடைய ஆண் நண்பரும். காருக்குள்ளே உட்காந்து பேசும், கார் மூடி இருந்த காரை கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் வந்து காரை உடச்சி, ஆக்சுவலாக காரை உடச்சி அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த ஆண் நண்பரை வந்து ஏறக்குறைய அருவாளால் வெட்டி 3 இடங்களில் வெட்டி, அதுக்கப்புறம் அவர் நிலகுலைஞ்சு போகிறார்.
ம்.
நிலகுலைஞ்சு போய் ஆல்மோஸ்ட் வந்து அவர் அன்கான்ஷியஸ் ஆனதுக்கப்புறம் அந்த பெண்ணை தூக்கிட்டு வேறு இடத்துக்கு போயிட்டு அங்கே 3 மணி நேரம் ஏறக்குறைய டேர்ன் வைல் டர்ன்ஸ் ரேப் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ப்ராப்பராக என்ன சொல்கிறது, அதாவது ஒரு இதுதான் ஏரியா அப்படின்ற மாதிரி இங்கே எப்படியாவது ஒரு விக்டிம் நமக்கு கிடைப்பாங்க, யாராவது ஒரு ப்ரே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வந்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு தெரியும், ரொம்ப கிளியராக தெரியும். 3 மணி நேரம் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க இந்த மொத்த சம்பவத்தையும்.
ம்.
10 நிமிஷம் 5 நிமிஷம் ஏதோ ஒரு பயத்தில் பதட்டத்தில் பண்ணிட்டு ஓடுறதுன்றது வேற. It is a well planned execution sir. ஏன்னா அந்த இடத்துல போலீஸுக்கான அதாவது தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த இடத்த வந்து போலீஸ் வந்து விட்டுருக்காங்க. இதுதான் நம்ம பார்க்குறது.
ம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, என்ன சொல்கிறது, அதாவது அந்த அந்த இடத்துல ஒரு ஒரு விஜிலன்ஸே இல்லைன்றதான் இது காட்டுது சார்.
ம்.
இல்லைன்னா 3 மணி நேரம் நடக்க வாய்ப்பு இல்லை சார். ஸோ 3 மணி நேரம் இது பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய ஒரு 11:30 11:45 போல் அந்த அன்கான்சியஸாக இருந்த அந்த பையன் எந்திரிச்சு, அந்த பையன் he was to call his friends, அவர் ஃப்ரெண்ட்ஸை கால் பண்ணி அதுக்கப்புறம் அது மூலிமா 100 டயல் பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் வந்து கிட்டத்தட்ட அந்த ஸ்பாட்டுக்கு 12 மணிக்குள்ளே வந்திருக்கிறாங்க. போலீஸ் 12 மணிக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அப்போ கூட கண்டுபிடிக்க முடியல, அப்போ கூட கண்டுபிடிக்க முடியல. அந்த பொண்ணா இந்த சம்பவம் முடிஞ்சதுக்கப்புறம் சுதாரித்து ஏதோ நடக்க முடியாமல் நடந்து போய் ஏறக்குறைய அங்கே அந்த பிருந்தாவன் நகரில் இருக்கிற 2 வீட்டு கதவை தட்டி அந்த 2 வீட்டு கதவு 2 வீட்டுக்காரங்க வெளியில் வந்து அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி போலீஸுக்கு தகவல் தெரிஞ்சு அப்புறம் தான் போலீஸுக்கு போயிருக்கு.
ம்.
போலீஸ் வந்து போலீஸ் உடனே கண்டுபிடிக்கல. 4 மணிக்கு அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு போகுது. எத்தனை மணிக்கு? 12 மணிக்கு அந்த போலீஸ், 4 மணிக்கு அந்த பொண்ணு அந்த ஏதோ 2 வீட்டை கதவை தட்டி அங்கே அது மூலியமாக மறுபடியும் போலீஸுக்கு தகவல் தெரிஞ்சு அப்புறம் வந்து பிடிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ வந்து அவங்கள சுட்டு பிடிச்சதாக, as we speak சுட்டு பிடிச்சதாக ஒரு கேள்வி.
ம். ம்.
ஸோ பிடிச்சிட்டாங்க ஒரு வழியாக. இது என்ன சொல்கிறேன்னா, இப்போது ஒன்று விஜிலன்ஸ் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் இருக்கிற எல்லாருமே இந்த அஃபண்டர்ஸ் எல்லாருமே வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ்.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் ஏன் வெளியில் இருக்காங்க?
ம்.
இவ்வளவும் அதாவது ஏற்கனவே அஃபென்ஸ்லாம் பண்ணி உள்ளே போய் கேஸுகளை வாங்கிட்டு மறுபடியும் வெளியில் வந்து இவ்வளவு தைரியமாக இன்னொரு கோயம்புத்தூருடைய ஒரு முக்கியமான இடத்துல இப்படி ஒரு சம்பவத்தை அரங்கேற்றன்ற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் எங்கேருந்து வருது அப்படின்லாம் பார்த்தா இதுதான் அந்த ஆட்சியினுடைய நிலைமை. இந்த ஆட்சியில் என்ன வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் பெருசாக நமக்கு வந்து எஃபெக்ட் இருக்காது அப்படின்றது தான் அப்படின்றதுடைய ஒரு ஒரு அந்த ஒரு எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பு தான் சார் இன்னைக்கு உள்ள எல்லா ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் தான். நீங்கள் இன்னொன்று ஒரு ஒரு அடுத்த ஒரு தரவு சொல்கிறேன் பாருங்க. இதே மாதிரி ஏறக்குறைய கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதி போகிற அந்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் அதில் போயிட்டு இருக்கும்பொழுது சித்தூர் அவங்களுடைய வீடு, அந்த பெண்ணுடைய வீடு.
ம். ம்.
அந்த பெண் மகளிருக்கான இருக்கையில் தான் உட்காந்துருக்காங்க.
ஆமா.
மகளிருக்கான கம்பார்ட்மெண்ட்டில் ட்ரெயினில் மகளிருக்கான இருக்கையில் உட்காந்துருக்காங்க. அவங்க கூட ஒரு 7-8 பேர் பயணிக்கிறாங்க. கோயம்புத்தூரில் ஏறி கிட்டத்தட்ட ட்ரெயின் வந்து அந்த ஜோலார்பேட்டையை தாண்டி 10:15 10:30 அந்த டைமில் வரும்பொழுது அந்த ஜோலார்பேட்டையில் அந்த கூட இருக்கிற அந்த லேடிஸ்லாம் இறங்கிடுறாங்க. இவன் என்ன பண்ணுறான், இந்த அஃபண்டர் என்ன பண்ணுறான், உள்ளே ஏறி உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் வேவு பார்த்துட்டு அந்த பெண் மேலே அவனுடைய அந்த பாலியல் சீண்டெல்லாம் ஆரம்பிக்கிறான். பாலியல் சீண்டல் ஹாரஸ்மெண்ட் ஆரம்பிக்கும் பொழுது அந்த பெண் வந்து ரெசிஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
ரெசிஸ்ட் பண்ணதும் இவன் எவ்வளோ ட்ரை பண்ணுறான், எதுவும் முடியலை, கத்துறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு ஓடுற ட்ரெயினில் கீழே தள்ளி விடுறான் சார்.
ம்.
இத்தனைக்கும் அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட நிறைமாத கர்ப்பிணி. ஆமாம், கர்ப்பிணியாக இருக்கிறாங்க.
கர்ப்பிணியா இருந்திருக்காங்க.
அந்த பெண்ணை வந்து ஓடுற ட்ரெயின்லேருந்து கீழே தள்ளி விடுறான். கடவுள் புண்ணியத்தில் தெய்வாதீனமாக அந்த குழந்தைக்கு ஒன்றாகல, இவங்களுக்கும் தலையில் கையில் காலில் ஒரு என்ன சொல்கிறது சைஸபிள் அமௌண்ட் ஆஃப் இது என்ன சொல்கிறது உடம்புல பங்க்சர்ஸ் ஆயிருக்கு அங்கங்கே. இவனும் பார்த்தீங்கன்னா ஹேபிச்சுவல் அஃபண்டர் தான். இவனும் பார்த்தீங்கன்னா பெயிலில் தான் சுற்றிட்டு இருக்கான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ரேப் கேஸு, ஒரு அட்டம் மர்டரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ராபரி, எல்லாத்துலையும் இவனும் இருக்கான்.
ம்.
இவனும் பார்த்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு இப்படி தள்ளி விட்டு ட்ரெயினில் ஓடுற ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டு அவன் பாட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா சித்தூரில் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறவங்க இந்த மாதிரி ஆயிருக்கு. சரி, இவங்க ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடையில பார்த்தீங்க அப்படின்னா கடலூரில் இதே மாதிரி ஒரு மூதாட்டி, ஒரு 80 வயது மூதாட்டியே இதே மாதிரி கூட்டு பாலியல் வன்கொடுமை, அவங்க அதுவும் அப்படி தான்.
ம்.
அதுலேயும் ஒருத்தர் சுட்டு பிடிச்சாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் தான். சரி, அஃபண்டர்ஸ் தான். சரி, அவங்க திருப்பி திருப்பி தவறு பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஆட்சியில் வந்து கேட்கறதுக்கு வழி இல்லை அப்படின்றதுனால அவங்க பாட்டுக்கு பண்ணதே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இதே மாதிரி திருவண்ணாமலை 2 மாதத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் தக்காளி வெங்காயம் விற்க வந்த பெண்ணை கிட்டத்தட்ட அவங்க அம்மா முன்னாடி வச்சு கிரேட் 1 கிரேட் 2 இருக்கிற அந்த கிரேட் 1 கிரேட் 2 கான்ஸ்டபிள்ஸ் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா. காவல்.
அவங்களாம் உடனே சஸ்பெண்ட் பண்ணி ஒரு 2 நாள் கழிச்சு டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இது யாரு? சரி, அஃபண்டர்ஸ் தான் அஃபண்டர்ஸ். போலீஸ் எங்கிருந்து இதுக்குள்ள வந்தாங்க? நீங்கள் யோசிங்க சார், நைட் ஷிஃப்ட்டில் நீங்கள் விஜிலன்ஸில் இருக்கிற போலீஸுக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா எதுவுமே பயம் இல்லை. அது பயமே இல்லைன்றது தானே இந்த எண்ணம் வரும் சார். மற்றவங்க வேற, இப்போ உங்களுக்கு எனக்கு வருதுன்னா அது வேற. நமக்கு ரீசன்ஸ் இருக்குது, நமக்கு நம்மளோட ஏர்ஜ் இருக்குது, தாட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. போலீஸ் சார் அவனோட ஒர்க்கே என்ன, அவனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்றது மீறி அவனால் இந்த ஒரு சம்பவத்தை செய்ய முடியுதுன்னா அப்போ யாரோ ஒரு வகையில் அவனுக்கு அந்த லெவரேஜ் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அவனுக்கு அந்த ஒரு கம்ப்ளீட்டாக என்ன சொல்கிறது, ஒரு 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 கண்ட்ரோல் மைண்ட் செட்டே இல்லைன்னு அர்த்தம். ஏதோ ஒன்று தானே சார்.
ம்.
ஸோ இதெல்லாம் வரிசையாக ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டு இருக்கு சார். இது இல்லாமல் நீங்கள் ஏறக்குறைய அதாவது prevention of SC ST atrocities act தெரியும்.
ம்.
ப்ரிவென்ஷன் ஆஃப் SC/ST atrocities ஆக்டில் ஒரு ரிப்போர்ட் வாங்குறாங்க. 2023 வந்த ரிப்போர்ட்டு. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 148 ரேப் விக்டிம்ஸ். அந்த 148 ரேப் விக்டிம்ஸில் ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் என்னென்னா 118 பேர் வந்து மைனர்ஸ்.
ம்.
அதாவது SC/ST பிரிவில் உள்ள அதில் உள்ள ரேப் விக்டிம்ஸ் பார்த்தீங்கன்னா 148, அதில் 118 பேர் வந்து மைனர்ஸ்.
ம். மைண்ட். ம்.
இது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு இந்த ஆட்சியில் தான். சரி, இவங்க தான் அப்படி இருக்காங்க, சரி போலீஸ் தான் அப்படி இருக்கு அப்படின்னா, திமுகவினுடைய முன்னாள் கவுன்சிலர் அவர் பார்த்தீங்கன்னா பிரின்சிபலாக இருக்கார் இப்போ, பக்கிரிசாமின்னு சொல்லி ஒருத்தர். அவர் வந்து ஒரு ஸ்கூலில் படிக்கிற, அவங்க ஸ்கூலில் படிக்கிற ஒரு குழந்தை, பெண் குழந்தைகிட்ட பாலியல் சீண்டல் பண்ணியிருக்கிறாரு, பாலியல் துன்புறுத்தலில் உள்ள என்ன சொல்கிறது, அவர் இன்வால்வ் ஆகிருக்காரு.
ம்.
இப்படி ஓவராலாக சார் பெண்கள் வாழ்வதற்கான ஒரு நிலமாக தமிழ்நாடு இன்றைய நிலைமையில் இல்லை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். பயந்து பயந்து தான் வெளியில் போகிறாங்க, வெளியில் நடமாட்டிகிட்டு இருக்காங்க. இந்த நிலைமை மாறணும், மாறியே ஆகணும் சார். ஏன்னு வைங்களேன், இப்போது 6000 சொச்சம் கேசஸ், அது வந்து போக்சோ கேஸே பெண்டிங்கில் இருக்குது சார் தமிழ்நாட்டில்.
ம்.
ஆஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்றைய நிலவரப்படி 6000 சொச்சம் கேசஸ், ஒரு கேஸ் ரெண்டு, இதெல்லாமே குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிறது சார்.
ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மதிமுகவினுடைய ஐயா வைகோ அவர்களாக இருக்கட்டும், அதாவது கூட்டணியிலே இருக்கார் ஐயா செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், திமுகவுடைய கூட்டணியில் இருக்கு, இவங்க வைக்கிற மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, இது எல்லாமே சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் தான். அவங்க எல்லாமே வந்து கஞ்சா இது போன்ற பொருட்களினுடைய வீரியத்தில் அவங்களுடைய கண்ட்ரோலை இழந்து தான் இவ்வளோ இதில் பாதிக்கும் மேற்பட்ட என்ன சொல்கிறது விக்டிமைசேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ஆமா.
இதுக்கு பாதிக்கும் மேற்பட்ட குறிப்பாக பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மைதான். அஃப்கோர்ஸ் வந்து ஸ்கூல் காலேஜில் இந்த கடைசி 4 4.5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜுக்கு வெளியில் கஞ்சா வித்த கேஸே எனக்கு தெரிய ஒரு 5-6 கேஸ் நம்ம பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம், வச்சுருக்கோம்.
ம்.
ஸோ ஸ்கூல் காலேஜ் இங்கே அது இல்லாமல் வெளியில் உள்ள இளைஞர்கள் எல்லாருமே இன்றைக்கி கஞ்சாவினுடைய பிடியிலும் இன்றைக்கி அது போன்ற சப்ஸ்டன்ஸினுடைய பிடியிலும் தான் சிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு இன்னொரு அவலநிலை. ஆனால் இது காரணமாக இப்போது என்ன சொல்கிறது, பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் நடந்துக்கிட்டு இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். ஆமாம்,
இப்ப நீங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற மாதிரி, பெரும்பாலான இந்த பாலியல் குற்றங்கள் வந்து அரங்கேறுறப்ப, அந்த அத பண்ணக்கூடியவங்க வந்து ஏதாவது ஒரு போதையில இருக்காங்க அப்படின்றது வந்து தெரியுது. இப்ப இந்த கோவை சம்பவத்திலேயே அவங்க எல்லாருமே வந்து அந்த ஏரியாலயே ஒரு ஒயின் ஷாப் வந்து பக்கத்திலேயே அக்கஸ்ஸா வந்து இருந்திருக்கு. அங்க வந்து டைம் மீறியுமே எப்பவுமே அந்த 10 மணிக்கு க்ளோஸ் பண்றாங்க இல்லையா? அதையெல்லாம் மீறியுமே அங்க சரக்கு விக்கிற வழக்கம் வந்து இருக்கிறதா வந்து சொல்ல வந்து படுது. இந்த சம்பவம் அரங்கேறினதுக்கு அப்புறமா, ஒரு குறிப்பிட்ட மக்கள்லாம் வந்து சேர்ந்து அந்த ஒயின் ஷாப்பெல்லாம் வந்து அடிச்சு வந்து உடைச்சிருக்காங்க. இப்ப இது எல்லாமே கோரிலேட்டடா தானே வந்து இருக்கு. இந்த மது இதுக்காக என்ன நடவடிக்கை திமுக வந்து எடுத்திருக்காங்க?
அதுதான்
ஏன்னா ஞானசேகரன் வழக்குலயுமே நம்ம பார்த்திருப்போம். இதுக்கு எதுவும் எடுத்த மாரியே வந்து தெரியல.
நீங்கள் அந்த யார் இந்த சார்னாலே இன்றைக்கி வந்து அந்த சார் எப்படி பிரச்சனையாச்சோ அது மாதிரி இப்போ ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ப்ராப்ளமில் இருக்குது. இந்த சார்னாலே இந்த ஆட்சிக்கு பிடிக்கல அப்படின்ற அளவுக்கு இருக்குது.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுகவுக்குள்ளே அவரும் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஹேபிச்சுவல் அஃபண்டர் தான்.
ம், ம்.
அவரும் பார்த்தீங்கன்னா வெளியில் அஃபண்டர், திமுகவில் அங்கம் வகிச்சிருக்காரு.
ஆமா.
திமுக என்ன சொல்கிறது மேல்மட்டங்களுக்கு ரொம்ப நெருங்கிய இந்த சாருன்றவர் திமுக மேல்மட்டத்தில் உள்ள ஒருவரான்ற கேள்வி பொதுமக்களுக்கே இன்னைக்கு எழுந்துருச்சு.
ம்.
ஸோ அவருடைய விஷயத்தில் இருந்தாலும் சரி, அவரும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஆல்கஹாலிக்காக இருந்திருக்காரு. ஒரு ஆல்கஹாலுடைய அந்த ஒரு எஃபெக்டில் தான் இத்தனை வேலைகளையும் இத்தனை வன்கொடுமைகளையும் பண்ணியிருக்கிறாரு. இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு கூட அந்த விக்டிம், அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள அந்த விக்டிம் வந்து அன்னைக்கு கூட ஒரு வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோலையும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் அதாவது யார் யார் யாருன்னு என்னையை கேட்டு என்னையை தான் டார்ச்சர் பண்ணுறாங்கன்றாங்க.
ம்.
என்னையை டார்ச்சர் பண்ணுறாங்கன்றாங்க. இன்ஸ்டன்ட் வந்து யாரை அதாவது கண்டுபிடிக்க வேண்டிய போலீஸ் வந்து அதை அவங்கள கண்டுபிடிக்காம என்னைய வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க, நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு ஆல்கஹாலோட இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் அந்த விஷயம் இருந்தது. அதே மாதிரி இந்த 3 பேர் சேர்ந்து நடத்தி இந்த கேங் ரேப்பும் வந்து ஆல்கஹாலோட இன்ஃப்ளூயன்ஸ் தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஆல்கஹால் இன்றைக்கி வந்து tasmac தான் பார்த்து ஏறக்குறைய கடந்த தீபாவளிக்கு 298 கோடி.
ம்.
ஸோ 500 கோடி டார்கெட் வச்சு அந்த டார்கெட்டை முந்துற அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நிறுவனம் இயங்கி கொண்டிருக்கிறதால் ஒரே நிறுவனம் அந்த tasmac தான்.
ம்.
ஏறக்குறைய டாஸ்மாக்கில் வேலை பார்க்குற அஃபீஷியல்ஸ் வந்து எந்தெந்த பிராண்ட், அதாவது ஆஸ் பர் லீகாலிட்டி நீங்கள் வந்து அதை வந்து விளம்பரப்படுத்தக்கூடாது, நீங்கள் விளம்பரப்படுத்தக்கூடாது, அதுதான் வந்து Legal norms.
ஆமாமா. படுத்தக்கூடாது. ம்.
But ஆனால் டாஸ்மாக்கில் உள்ள வேலை பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரியை வந்து விளம்பரப்படுத்துறாரு. இந்த தடவை என்னென்ன மாதிரியான புதுமையான சரக்குகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு விளம்பரப்படுத்துறாரு.
ம்.
ஆக மார்க்கெட்டிங்கோட இன் டேர்ம்ஸ் ஆஃப் ரெவன்யூவோட ப்ராஃபிட்டபிள் ரெவன்யூவோட ஜோராக நடந்துகிட்டு இருக்க ஒரு தொழில் வந்து தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கினுடைய நிறுவனம் தான். இந்த டாஸ்மாக்கை ஒழிப்பேன் அழிப்பேன், பெண் விதவை அதாவது இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க அப்படி வச்சுட்டாங்க, அந்த உடனே முதல் கையெழுத்து இந்த tasmac எதிராக தான் போடுவோம்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்.
கனிமொழிக்கு நல்லா தெரியும், உங்களுக்கும் எனக்கும் நல்லா தெரியும்.
ஆமாமா.
அப்போ அப்படி சொல்லி உள்ள வந்தவங்க இன்னைக்கு அந்த tasmac, கஞ்சா இது போன்ற சப்ஸ்டன்ஸு இந்த ரெண்டும் ஏற்படுத்துகிற தாக்கம் இன்னைக்கு வந்து தமிழக பெண்கள் மேலே வந்து விடியுது சார்.
ம்.
அதான் விடியல் அரசு, விடியல் அரசுன்றது இந்த விடியாத அரசினுடைய இந்த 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 மெத்தன போக்கின் காரணமாக இந்த ரெண்டுலேயும் குடிக்கிறான், ஒன்று கஞ்சா அடிக்கிறான், அடிச்சுட்டு நேராக வந்து பக்கத்தில் இருக்கிற பெண்ணை அடிக்கிறான்.
ம். ம்.
இதான் நடந்துக்கிட்டு இருக்கு சார். இது ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. மொரோவர் இதுக்கு அப்புறம் சரி போலீஸ் எவ்வளோ துரிதமாக அந்த விஷயங்களை கையாளுறாங்க அப்படின்னு பார்த்தா, இடையில பார்த்தீங்கன்னா அப்படி திருவள்ளூரில் அப்படி தான் ஒரு மைனர் பொண்ணை வந்து ஏறக்குறைய 10 வயது பெண்ணு நினைக்கிறேன், செக்ஷுவல் அசால்ட்டு ரோட்லேருந்து அப்படியே தூக்கிட்டு போயிட்டு செக்ஷுவல் அசால்ட் பண்ணியிருக்கிறான், வச்சிருக்கான்.
ம். ஆமாமா. ம்.
அந்த ஆதி காலங்களில் இப்போ அந்த ஃபோட்டோவை போட்டு இவருக்கு கிடைச்சா அவங்களுக்கு சன்மானம் கிடைக்கின்ற அளவுக்கு போலீஸ் தேட வேண்டியதாக இருக்குது.
ஆமாமா.
இத்தனை டெக்னாலஜி இவ்வளோ தூரம் இவ்வளவு விஷயங்கள் வளர்ந்த பின்பும் நீங்கள் அவங்க திருவள்ளூருடைய அந்த போலீஸ் அவங்க சோஷியல் மீடியாவில் அஃபிஷியலாக அந்த பையனுடைய வேறு வேறு cctv ஃபுட்டேஜ் ஃபோட்டோஸ்லாம் போட்டு இந்த ஆள் கிடைச்சா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க.
ம். ம்.
சன்மானம் கிடைக்குன்னு அறிவிக்கிறாங்க.
ஆமாமா.
இது ஆதி காலத்தில் நடந்த விஷயங்கள் இதெல்லாம். அது இப்போ பண்ணுற அளவுக்கு இப்போ ஒன்று நேற்று நடந்த அந்த கேங் ரேப் விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, அந்த ட்ராக்கர் டாக்ஸ்லாம் இருக்குல்ல, ட்ராக்கர் டாக்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து மோப்பம் முடிச்சு அது ஒரு நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
7 பிரிவுகள் அமைக்கிறாங்க. 7 தனித்தனி பிரிவுகள் அமைச்சு தனிப்படைகள் அமைச்சு தேட சொல்கிறாங்க. அப்படியும் பார்த்தீங்கன்னா 2 நாள் ஆயிருக்கு கண்டுபிடிச்சு இன்னைக்கு சுட்டு பிடிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ விஷயம் என்னன்னா, போலீஸ் மெத்தனமாக இருக்குது. அதாவது இந்தியாவிலே இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலேயே one of the best police நம்மளோட போலீஸ், தமிழ்நாடு போலீஸில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் வந்து எந்த ஆட்சியாளர்கள் கீழே இருக்கிறோம் அப்படின்றத பொறுத்து அவருடைய அந்த என்ன சொல்கிறது வீரியம், அந்த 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 அவருடைய தாக்கம்ன்றது இருக்கும். இந்த குறிப்பாக இந்த திமுகவினுடைய ஆட்சியில் இருக்கிற போலீஸ்காரர்களும் வந்து ஒரு ஒரு லெத்தாஜினஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது சார். ஸோ அஃப்கோர்ஸ் இப்போது குறிப்பாக நீங்கள் உங்களோட பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். அதாவது ஒரு சில இப்போ டாஸ்மாக் வந்து தேவைக்கும் அதிகமாக இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
எப்படி ஒரு பள்ளிக்கும் கல்லூரிக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடாதோ அதை மாதிரி they need to identify certain spots.
இருக்கக்கூடாது.
இங்கெல்லாம் இருந்ததுன்னா இல்லை இதன் மூலமாக ரிப்பீட்டட் அஃபென்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்குன்ற அனுமானத்தின் அடிப்படையில் குறிப்பான டாஸ்மாக்கில் அட்லீஸ்ட் க்ளோஸ் பண்ணலாம்.
ம். வாய்ப்பு இருக்கு. ஆமாமா. ம்.
அதன் மூலமாக வர்ற வருமானத்தை அரசு பார்க்காம அதனால தான் இன்றைக்கி ஏதோ அரசாங்கம் நடக்குது.
ம்.
பாதி அரசாங்கம் 4 லட்சம் கோடி ரெவன்யூவில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி தான் நமக்கு ரெவன்யூ வருது.
ம். ம். ம்.
அப்படி வரும்பொழுது ஒரு 10 டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நமக்கு ஒன்றும் அப்படியே ஒன்றும் பெருசாக வந்து இம்பாக்ட் ஆயிர போகிறது இல்லை. ஸோ அதனால் அரசு வந்து குறிப்பான டாஸ்மாக்களால் எந்தெந்த டாஸ்மாக்களால் அதிகமாக பிரச்சனை வந்திருக்கு, எந்தெந்த டாஸ்மாக்களின் மூலம் அதிகமாக எஃப்ஐஆரோ இல்லை சிஎஸ்ஆரோ ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்றதை பேஸ் பண்ணி ஒரு சில டாஸ்மாக், அதில் குறிப்பாக அந்த கோயம்புத்தூர் என்ன சொல்கிறது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கு பின்னாடி இருக்கிற அந்த டாஸ்மாக்கை மூடுறதுக்கான, அது ஆல்மோஸ்ட் அது மூடிடுவாங்க இன்னும் கொஞ்ச நாள்.
ம்.
எனக்கு தெரியும் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு திறப்பாங்க சார்.
ஆமாமா.
திறக்காம இவங்களால இருக்க முடியாது.
ம்.
இல்லை ஒரு 6 மாதம் கழிச்சு திறந்துருவாங்கன்னு வைங்களேன். பட் ஆனால் அட்லீஸ்ட் வந்து இந்த மாதிரியான டாஸ்மாக்கில் ஐடென்டிஃபை பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கலாம் சார். ஆமாம்
இப்ப சமூக நீதி ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி அப்படின்ட்டு தான் திமுக தொடர்ந்து விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க. பெண்களுக்கு நாங்க வந்து ரூ. 1000 கொடுத்துருக்கோம், இதுனாலேயே பெண்களோட வாழ்வாதாரம் செழிக்குது அப்படின்னு தொடர்ந்து விளம்பரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ஒரு பக்கம் சின்ன குழந்தையிலிருந்து மூதாட்டிகள் வரைக்கும் தொடர்ந்து அந்த பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இது ஆக்சுவலாக வேரியஸான இடங்கள்லையும் நடக்கிறதும் நம்ம நோட் பண்ண முடியும். குறிப்பிட்டு சென்னை மட்டும்தான் அப்படின்லாம் இல்லை, தென் மாவட்டங்கள்லையும் இது நடக்குது, கோயம்புத்தூரில் நடக்குது, திருவாரூரில் நடக்குது, இதெல்லாம் பார்க்க முடியும். என்ன ஆக்ஷன் இதுக்கு எடுத்திருக்காங்க? எடுத்த மாதிரி வந்து தெரியலையே.
சார், அதாவது இப்போது அவங்களுக்கு இதை விடலாம் பெரிய பிரச்சனை இருக்குது சார்.
ம்.
இங்கே பெண்கள் வந்து பாதுகாக்கப்படணுமா அப்படின்னா படணும், அது நமக்கு சாமானியர்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் பெண்கள் பாதுகாக்கப்பட்டு அவங்கள நல்லா வச்சுருக்கணும் அப்படின்றத ப்ரையாரிட்டைஸ் இந்த அரசாங்கம் தான் பண்ண மாட்டேங்குது சார். இந்த அரசாங்கத்துக்கு வேறு நிறைய ப்ரையாரிட்டிஸ் இருக்குது.
ம்.
அது லைக் ஒரு ஒரு வெற்று கூச்சல், ஒரு வெற்று மார்க்கெட்டிங். அவங்க பண்ணிக்கிட்டு இருக்க விஷயங்கள் வந்து ஒழுங்காக பண்ணலைனாலும் கூட ஏதோ ஒழுங்காக பண்ண மாதிரியான ஒரு தோற்றத்தை கட்டமைக்கிற அந்த விஷயத்தில் தான் இன்றைக்கி உள்ள அரசாங்கம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அதில் தான் எம்மர்ஜ் ஆயிருக்கு சார்.
ம்.
ஸோ இப்போ எப்படின்னா, நீங்கள் ஒரு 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 ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வரதா இருக்கட்டும், ஒரு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வரேன்னு ஒரு ஃபேக்காக ஒரு நாடகம், ஒரு ட்ராமா. அந்த ட்ராமாவும் சிஎம்க்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதான்னு தெரியல. டிஆர்பி ராஜா அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா அங்கே ஜெர்மனுக்கு கூட்டு போகிறாரு. கூட்டு போயிட்டு கிட்டத்தட்ட 6500லேருந்து 7000 கோடி முதலீட்டை நாங்கள் ஈட்டிட்டு வரோம் தமிழ்நாடுக்கு அப்படின்றாரு. பார்த்தா ஜெர்மனில் இவங்க போய் பேசிட்டு வந்த 3 கம்பெனிகளும் ஆல்ரெடி சென்னையிலே இருக்குது.
ம்.
ஸோ சென்னையில் இருக்கிற கம்பெனிக்கு நீங்கள் எதுக்கு ஜெர்மன் போகிறீங்க அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் கேள்வி கேட்கிறார்.
ம்.
அதே மாதிரி 15,000 கோடி நாங்கள் கிட்டத்தட்ட ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துலேருந்து வருமானம் ஈட்டிட்டு வரோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 15,000 கோடியை நாங்கள் அப்படி எந்த ஒரு டீலும் சைன் பண்ணல அப்படின்னு சொல்லி ஃபாக்ஸ்கானினுடைய அதிகாரிகள் பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ இது எல்லாமே இங்கே வந்து ஒரு பெரிய ஸ்டேஜ் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிரிக்கெட் கமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி, அப்படி இல்லைன்னா கிரிக்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் கிரிக்கெட்டில் வின்னர்ஸ்க்கு போடியம் செட் பண்ணுற மாதிரி செட் பண்ணி பின்னாடி ஃபுல்லாக பிராண்டிங்காக இந்த இன்ஃபர்மேஷனோட வித் ஃபேக்ட்ஸோட தரவுகளோட எல்லாத்தையும் போட்டு முன்னாடி நின்று அந்த வெளிநாட்டுக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்ற ஒரு காஸ்டியூம்ல நின்று சிஎம் பேசுகிறார். இதற்காகக்கூடிய செலவு, இதற்கான அந்த அந்த நீங்கள் ஈடுபாடு, அந்த வேலைப்பாடு, இது எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு மக்களையோ அப்படின்னா குறிப்பாக பெண்களையோ காப்பாற்றுறதுல இந்த அரசு செலவிடுதானா செலவிடலை. இந்த அரசை பொறுத்த வரைக்கும் தன்னை மெச்சிக்கொள்றதுக்கும் தன்னை வந்து பிரபலப்படுத்துவதற்கும் தன்னை வந்து முன்னிலைப்படுத்துவதற்கும் என்னென்ன வழி இருக்கோ, அது உண்மையோ பொய்யோ ஃபேக்கோ ரியலோ அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்களே ஒழிய மக்கள் பிரச்சனைகள்ல இவங்க வந்து இம்பார்ட்டண்ட்டாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள்ல இவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதா எதுவுமே எங்கேயுமே தெரியல சார்.
ம்.
அதனுடைய நீட்சி தான் இங்கே ஒவ்வொரு விஷயமும். நீங்கள் இந்த சார் விஷயத்தில் கேளுங்க, சார் யார் இந்த சார் அப்படின்னா அதை தாண்டி அந்த டிஸ்கஷன் வந்து யார் இந்த சார் அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் யார் இந்த சாருக்குள்ளே போச்சா போகலையா பாருங்க, போகவே இல்லை.
ம். போகவே இல்லை.
கடைசி வரைக்கும் அந்த யார் இந்த சார்ன்றது தெரியாது.
ம். ஆமாம்.
ஏன்னா விக்டிம் அவன் சாரி அஃபண்டர் வாயிலிருந்தே சொல்கிறான் ஒரு சார் அப்படின்றான். அப்போ அந்த சார் யாருன்றது ஒரு கேள்வியாக வைக்கிறோமா இல்லையா?
ம்.
அதை நோக்கி இன்வெஸ்டிகேஷன் போகணுமா இல்லையா? அப்போ போக தயார் இல்லை. அப்போ போக தயார் இல்லை அப்படின்னா ஒன்று அது திமுகவை சார்ந்தவராக இருக்கணும், அப்படி இல்லைன்னா அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செல்வாக்கு மிகுந்த நபராக இருக்கணும். அப்போ இங்கே திமுகவை சார்ந்த நபரோ செல்வாக்கு மிகுந்த நபரோ அவருக்கு தான் ப்ரொடெக்ஷன் அப்படின்னா இங்கே சாமானிய மக்களுக்கு என்ன ப்ரொடெக்ஷன் ஒரு கேள்வி வருது இல்லை.
ம்.
பட்டியலின சமூகத்தினுடைய பாதுகாவலனாக அறியப்படும் திமுக அந்த பட்டியலின சமூகத்தில் கிட்டத்தட்ட 148 ரேப் கேஸில் 118 கேஸ் வந்து பெண்கள், அது குழந்தை பெண்கள், அதாவது மைனர் கேர்ள்ஸுக்கு நடந்திருக்கு அப்படின்னா அப்புறம் என்ன பட்டியலின சமூகத்துக்கு நீங்கள் என்ன எந்த வகையில் நீங்கள் நல்லது பண்ணிட்டீங்கன்னு நம்ம எப்படி அதில் எடுத்துக்க முடியும் சார்?
ம்.
இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம கேட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம்ல. ஸோ அதனால் வந்து இந்த அரசாங்கத்தினுடைய ப்ரையாரிட்டி வந்து மக்கள் சேவை கிடையாது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் மக்களுடைய பாதுகாப்பு கிடையவே கிடையாது சார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். ஆமாம்,
ஓகே சார், உங்களோட நேரத்துக்கு ரொம்ப வந்து நன்றி சார். மீண்டும் இதே மாதிரியான ஒரு அரசியல் காணொளியில நம்ம சந்திக்கலாம்.
நன்றி சார்.